வணக்கம். வேலு சிவகுமார், விவசாய பாதுகாப்பு இயக்கம். விவசாய சங்கம் ஆரம்பத்தில் வந்து விவசாய சங்கத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து உயர்மின் கோபுரம், கெயில் பிரச்சனை, வங்கி கடனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் பிஏபி அமராவதியில் நீர்ப்பாசன உரிமையை இழந்த விவசாயிகளுக்காக பலகட்ட போராட்டங்களை நடத்தி பல வெற்றிகளையும் பெற்றுள்ளோம். இப்பொழுது மக்கள் சமூக நீதி பேரவை தமிழ்நாட்டில் உள்ள மரபு சார்ந்த பாரம்பரியமாக ஆடு வளர்த்து கொண்டிருக்கின்ற ஆடு வளர்ப்பு விவசாயிகளை உள்ளடக்கி ஒரு நலவாரியம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை, ஒரு அருமையான கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு வைத்திருக்கிறார்கள். அதில் குறும்பாடு, கச்சக்கட்டி, பட்டணத்தாடு, தலச்சேரி போன்ற இந்த இன்று வரைக்கும் அந்த ஆடுகளை மட்டுமே வளர்த்து கொண்டிருக்கின்ற பாரம்பரியமான அந்த தொழிலை விடாது இன்றும் செய்து கொண்டிருக்கின்ற அந்த கால்நடை வளர்ப்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகிறார்கள். அரசின் எந்த சலுகையும் கிடைக்கப்பெறாமல் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு நலவாரியம் அமைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு மக்கள் சமூக நீதி பேரவை முன்னெடுத்து வருவதை விவசாய பாதுகாப்பு இயக்கம் வரவேற்கின்றது. மேலும் அந்த வாரியத்திற்கு அந்த பாரம்பரியமாக ஆடு வளர்த்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளையே, இறைச்சி விவசாயிகளையே, இப்போ நாங்கள் வந்து விவசாயிகள் அப்படிங்கிறது காய்கறி பயிரிடுறவங்களை விவசாயின்னு சொல்கிறோம். ஆனால் ஆடு மாடு வளர்ப்பவர்களை இறைச்சி விவசாயின்னு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். அப்போது அந்த விவசாயிகளையே, அதில் அனுபவம் உள்ளவர்களையே அதற்கு தலைவராக நியமிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளார்கள். அந்த கோரிக்கையை தமிழ் விவசாய பாதுகாப்பு இயக்கம் முழுமையாக உள்ளபடியே மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். மேலும் இது தொடர்பான கையெழுத்து இயக்கத்திலையும் நாங்கள் பங்கு பெறுவோம். அடுத்து வரக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை மாநாட்டில் எங்களது பங்களிப்பையும் செலுத்தி கிராமப்புற பொருளாதாரத்துக்கு, கிராமப்புற பொருளாதார மேம்பாட்டுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாரம்பரிய ஆடுகளையும் அந்த ஆடு வளர்ப்போர் குடும்பங்களையும் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. கூடிய சீக்கிரம் இந்த கோரிக்கை மாநாடு நடைபெறும். அதுக்கு முழு ஒத்துழைப்பையும் விவசாய பாதுகாப்பு இயக்கம் வழங்கும் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வேலு சிவகுமார்.